Sargam 38. மக்களின் கொதிப்பு. பரிவு காட்டும் பந்துக்களை உடைய அவள் ஆதரிப்போர் இல்லாதவளைப் போல மர உரியை உடுத்திக் கொள்வதைக் கண்டதும் அங்கிருந்த குடிமக்கள் எல்லோரும் தசரதரே, உமக்கும் இப்படி ஒரு கதியா என்று இகழ்ந்து வருந்தி அழுதார்கள். அப்போது அந்த மன்னர் அந்த பெரும் சத்தத்தை கேட்டு மிகவும் மனம் துடித்து தன்னுடைய வாழ்க்கை, தர்மம், புகழ் ஆகியவற்றின் மீதிருந்த பற்றை ஒழித்தார். இஷ்வாகு மன்னரான அவர் வெம்மையான நீண்ட பெருமூச்சு விட்டு கைகேயியிடம் இவ்வாறு கூறினார். கைகேயி, புல்லால் நெய்யப்பட்டதை போன்ற இந்த மர உரியை உடுத்திக் கொண்டு சீதை போகக்கூடாது. இவளோ மெல்லியலாள், இளம்பெண், எப்போதும் சுக சௌக்கியங்களை அனுபவிக்கத்தக்கவள். இவள் காட்டிற்கு போகும் துன்பத்திற்கு உரியவள் அல்லள் என்று என்னுடைய குருநாதர் உண்மையை கூறியிருக்கிறார். மிகச்சிறந்த அரசரான ஜனகருடைய குமாரத்தியான இவள் யாருக்காவது சிறிதளவாவது குற்றம் இழைத்திருக்கிறாளா? யாரோ ஒரு பேதை சந்நியாசினியைப் போல இவ்வளவு ஜனத்திரளுக்கு மத்தியில் மர உரியை கட்டிக்கொண்டு நிற்கிறாளே, இவ்வளவு பெரிய தண்டனை அடைய என்ன தவறு செய்தாள் அவள்? ஜனகரின் திருமகளான இவள் மர உரியை களைந்து விட வேண்டும். நான் முன்னர் உனக்கு கொடுத்த வாக்குறுதியில் இது மாதிரி சொல்லப்படவில்லை. ராஜகுமாரி சீதை எல்லா விதமான ஏராளமான ஆடை ஆபரணங்களுடன் தன் விருப்பப்படி காட்டிற்கு செல்லட்டும். என் வாழ்நாள் முடிந்து போகும் தருவாயில் இருப்பதால் பயங்கரமான அந்த பிரதிஜையை செய்தேன். நீ இதுதான் தர்மம் என்று மதி இன்மையால் கூறி என்னை கட்டி போட்டு விட்டாய். மூங்கில் மரங்கள் ஒன்றோடொன்று உரசிக்கொண்டு தீப்பற்றி அழிவதைப் போல நானே வாக்குறுதி அளித்து என்னையே அழித்துக் கொண்டேன். மகா பாவி, ராமனால் உனக்கு ஏதோ ஒரு தீங்கு செய்யப்பட்டது என்றே வைத்துக் கொள்வோம். அதற்கு தண்டனையாக அவனுக்கு வனவாசம் கொடுத்து விட்டாய். அத்துடன் அந்த விஷயம் முடிந்துவிட்டது. ஆனால் வைதேகியால் உனக்கோ எனக்கோ என்ன கெடுதல் செய்யப்பட்டது? செய்யப்படவில்லை என்னும் போது அவளையும் காட்டிற்கு அனுப்பும் நோக்கத்துடன் மர உரியை கொண்டு வந்து தருகிறாயே, இது தகுமா? பெண்மான் போன்றவள், மலர்ந்த கண்களை உடையவள், மென்மையான இயல்புடையவள், பதிவிரதா தர்மத்தை கடைபிடிப்பவள், இப்படிப்பட்ட ஜனககுமாரி இங்கே உனக்கு என்ன குற்றத்தை செய்திருக்க முடியும்? ராமனை நாட்டை விட்டு துரத்தும் ஒரு பாவமே உனக்கு போதுமடி அம்மா. அதுவே உன்னை நரகத்தில் வீழ்த்திவிடப் போகிறது. அதற்கு மேலும் இன்னும் பல பாவ காரியங்களை சீதைக்கு மர உரி கொடுத்து காட்டிற்கு போகும்படி தூண்டுவது போன்ற செயல்களை செய்யத்தான் வேண்டுமா? ராமன் பட்டாபிஷேகத்திற்காக இங்கே வந்தபோது அவனிடம் என்ன சொன்னாயோ அதை கேட்டுக்கொண்டிருந்த நான் அப்போது நீ சொன்னவற்றிற்கு மட்டும்தான் சம்மதித்தேன். என் வாக்குதத்தம் அப்போது நீ பிரார்த்தித்த கோரிக்கைகளுக்கு மட்டுமே.
பின்னால் நீ வேறு பல கோரிக்கைகள் வைத்தால் அவைகளுக்கு நான் சம்மதித்து விட்டதாக ஆகாது. நீ அப்போது வரமாக கேட்டுக்கொண்டதை கடந்து மைதிலியையும் மரவுரி தரித்தவளாக கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறாயே, நீ நிச்சயமாக நரகத்திற்குத்தான் போகப் போகிறாய். மகாத்மாவான மன்னர் இவ்வாறு புலம்பிய பின்னும் துக்கத்தின் முடிவை சிறிது கூட அடையாமல் திருக்குமாரனுக்கு நேர்ந்துவிட்ட கஷ்டத்தில் மூழ்கி அதனாலேயே மிகவும் நொந்து தளர்ந்து உணர்விழந்து தரையில் விழுந்தார். மேற்கண்டவாறு தந்தை பேசி புலம்பிக் கொண்டிருக்கும் போது காட்டிற்கு போவதற்கு சித்தமாக இருந்த ராமன் தலையை குனிந்து கொண்டு வெறும் தரையில் உட்கார்ந்திருந்த அவரை பார்த்து பின்வருமாறு கூறினார். தர்மம் ஒன்றையே கடைபிடிக்கும் உத்தமரே, என்னுடைய தாயார் கௌசல்யை முதுமை அடைந்தவர், இழி குணமே இல்லாதவர், நல்லவர் என்று புகழ் பெற்றவர். இவர் இப்போதும் தங்களை குறை கூறவில்லை. வேண்டுவார் வேண்டுவன அருள்பவரே. இவர் இதுவரை துக்கம் என்பதையே அறிந்ததில்லை. நான் இல்லாததால் துயரக்கடலில் மூழ்கி தவிக்கும் இவரிடம் மேலும் அதிகமான பரிவு காட்ட வேண்டும். நல்ல நோன்புகள் நோர்க்கும் இவர் என்னையே எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் புத்திரனை பிரிந்த சோகத்தை பாராட்டாதவராக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும்படி போற்றத்தக்கவரான தங்களால் மிகுந்த கவனத்துடன் பாசம் செலுத்தப்பட வேண்டும். இந்திரனை நிகர்த்த பெருமை பெற்றவரே, புத்திர வாத்சல்யமுடைய என்னுடைய தாயார் காட்டில் வாழும் என்னையே நினைத்து துயரம் தாங்காமல் தன் உயிரை விட்டு யமலோகம் சென்று விடாதபடி இவரை பரம நேயத்துடன் காப்பாற்றி வர வேண்டும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 38வது சர்க்கம் முற்றிற்று.